நீட் வந்து நீட் மட்டும்தான் உலகமா? நீட்டை விட்டா வேற படிப்பு இல்லையா? அப்படின்னு vijay ஒரு விஷயத்த சொன்னார். முன்னெல்லாம் இந்த பேச்சு vijay கிட்ட இல்ல. இது வந்து ஒரு சின்ன மாற்றம் மாதிரி மக்களுக்கு மத்தியில தெரியுது. இதை பத்தி உங்க கருத்து என்னங்க சார்?
மரியாதைக்குரிய vijay அவர்கள் தளபதி படம் வந்துச்சு, அவருடைய படம், சாரி தலைவா படம் வந்துச்சு. அப்ப அதை ரிலீஸ் பண்ண முடியலன்னு அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய வீட்டுக்கு ஏறி ஏறி இறங்கினார். அப்ப யாராவது ஒரு பத்திரிகையாளர் அவரை பார்த்து, தலைவா மட்டும் தான் படமா, எவ்வளவு படம் நடிச்சிருக்கீங்க, இதை விட்டுருங்களேன் அப்படின்னா எப்படி இருந்திருக்கும்? இல்ல அவர் கேட்கிறேன் ஒரு பேச்சுக்கு, இது யாருடைய பேச்சு, யார் யாரு இதை எப்படி எப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அப்ப அவரு மரியாதைக்குரிய vijay அவர்கள் போகும்போது, தலைவா மட்டும் தான் படமா, எவ்வளவோ இருக்குது, அதாவது இப்படி கூட சினி ஃபீல்டு மட்டும் தான் விஷயமா, எவ்வளோ இடம் இருக்கு சம்பாதிக்கிறதுக்கு, நீங்க அங்கெல்லாம் போய் சம்பாரிச்சிருங்களேன் என்று vijayயை கேட்டால், அல்லது வந்து ஒரு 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 10 லட்ச ரூபா நீங்க பணம் வச்சிருக்கீங்க, அதுல 1 லட்ச ரூபா நான் வந்து அபகரிச்சிட்டேன், இதுல எல்லாமே அடங்கும். ஏன்னா கேட்கிற சில பேர் வந்து என்ன ஏன் இல்லாஜிக்கலா சொல்ற அப்படின்னு கேட்பவர்களுக்கு நான் அதுக்கு பின்னால என்ன லாஜிக் இருக்கு அப்படின்னு definitely I explain them what is the logic behind this. என்னன்னா, 1 லட்ச ரூபா நான் திருடுறேன் உங்ககிட்ட இருந்து, அப்ப நீங்க அழுவும் பொழுது நான் சொல்றேன், யோ 10 லட்சத்தை 1 லட்சம் தான் வாழ்க்கையா, இதான் 9 லட்சம் இருக்குல்ல அப்படின்னு நான் சொன்னா எப்படி இருக்கும்? இதுல எல்லாம் என்ன ஒளிஞ்சிருக்கு? தலைவா படத்தை கஷ்டப்பட்டு நடிச்சு ரிலீஸ் பண்ண முடியாம போகும்போது அவர் உள்ளத்துல என்ன வந்திருக்கும் அப்படின்னா, யாராவது போய் ஏன் தலைவா தான் படமா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லியிருப்பாரு? யோ அது படமோ இல்லையோ அது என்னுடைய உரிமை, படம் ஒண்ணு ஒண்ணு எந்த காரணமும் இல்லாம அதை எப்படி நீங்க தடை பண்ணுவீங்க? மற்றபடி ஏதாவது ஒரு அப்ஜெக்ஷனபிள் கண்டென்ட் இருந்தா வேற, அதை எப்படி தடை பண்ண பாப்பீங்க அப்படின்னு என் உரிமை என்று எப்படி பேசியிருப்பாரோ, திரைத்துறை மட்டும்தான் உலகமா, வேற சம்பாதிக்கிறது வேற வழியே இல்லையா, வேற ஏதாவது சம்பாதிக்க போங்க அப்படின்னு சொன்னா, அதை நீ சொல்லாத, நான் எதுலயா போய் சம்பாரிச்சுக்குவேன், அதை நீ சொல்லாத, அது என் உரிமை, எனக்கு பிடிச்சிருக்கிற துறையைத்தான், இங்கதான் ரொம்ப முக்கியம், இந்த துறைங்கிறது இன்னும் பொருந்தும் நல்லா இந்த உதாரணத்துக்கு, எனக்கு பிடிச்சிருக்கிற துறை தான் நான் எடுப்பேன் என்று எல்லோரும் எப்படி சொல்வார்களோ, எப்படி தன்னுடைய நியாயத்தை பதிய வைப்பார்களோ, ஏனென்றால் இது உரிமைக்கான போராட்டம். இந்த அடிப்படையை புரிந்து கொள்ளாமல் மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்ணணும், மாணவர்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்வதாக இருந்தால் கூட அதற்கு ஒரு அடிப்படையும் அறிவும் அறிவியலும் வரலாற்று சார்ந்த சில படிப்பும் புரட்டலும் கண்டிப்பா தேவை. இங்கே புரட்சிகரமான விஷயங்கள் எப்படி வந்ததுன்னு. அப்போ இந்த வகையில் தான் சீமான் திடீர்னு பேசுறாரு. என் பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லுவேன், எதுக்கு தற்கொலை பண்ணிக்கிற, டாக்டர் படிப்பட்ட வேற படிப்பே இல்லையா என்று சீமான் கேட்பதற்கும், தச்சம் புள்ள தச்சனா தான் இருக்கணும், செருப்பு தைக்கிறவன் புள்ள செருப்பு தைக்கிறவனா தான் இருக்கணும், வெட்டியான் புள்ள வெட்டியானா தான் இருக்கணும், சமைக்கிறவன் புள்ள சமைக்கிறவனா தான் இருக்கணும், வண்ணாம்புள்ள வண்ணனா தான் இருக்கணும், அதை விட்டா வேற வேலை இல்லையா என்று கேட்கிற சங்கிகளுடைய பாசிச வார்த்தைக்கும், இப்போது vijay அவர்கள் கேட்கக்கூடிய இதை விட்டா வேற படிப்பு இல்லையா என்று கேட்பதும் ஒரு கால் ஏதோ தெரியாம புரியாம vijay பேசியிருந்தாலும் அதனுடைய மீனிங்கும்
இத்தனை நாளா இந்த மாதிரி ஒரு பதில் vijay எந்த மீட்டிங்லயும் பேசினது இல்ல. நீட்டுக்காக போராடுவோம்னு பேசின vijay இன்னைக்கு திடீர்னு பேசினது மக்களுக்கு மத்தியில இது இதே கொஸ்டின் தான் மக்களும் ஒரு ஐயமா பாக்குறாங்க. ஒருவேளை vijay மாறிட்டாரோ?
அதாவது மாறினாரா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் வெளிப்பட்டுறோம்னு வைங்களேன். ஏன்னா அவர்கிட்ட இருந்த வந்த பெண்களே வந்து இன்னைக்கு திமுக சேர்ந்துக்கிட்டு அவர் எப்படி இருக்கிறாரு என்ன ஏதுன்னு சொல்றாங்க. பட் தேர்தல் தீர்மானிக்கணும்னு வைங்களேன். ஒரேடியா பிளாட்டா பிளாட்டண்டா நம்ம போட வேண்டாம். அதே நேரத்துல நான் வந்து ஆதாரபூர்வமான கருத்துக்களின் மூலமாக சொல்றேன். ஏன் அப்படின்னா, நீட்டுக்காக திமுகவை குறை சொல்வது என்பது எவ்வளவு அபத்தமானது, நீட்டுக்காக காங்கிரஸை குறை சொல்வது எவ்வளவு மடத்தனமானது என்பது என்றால், ஒரு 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 நுழைவுத் தேர்வை கொண்டு வருகிறார்கள். அந்த நுழைவுத் தேர்வு சரியா இல்லை, அல்லது வந்து இந்தியா முழுக்க ஏற்கிறார்கள், அல்லது ஒரு குறிப்பிட்ட மாநிலம் ஏற்கவில்லை, அல்லது வந்து அந்த நீட் வந்து முறைகேடு செய்வதற்கு தகுதியான ஒன்றாக இருக்கிறது, அதை முறைகேடுகளை செய்ய முடியும், அதனால் அதை தடுக்கணும், தடை செய்யணும் என்று கேட்கும் பொழுது இது எல்லாத்தையுமே நான் ரெண்டு விஷயம் சொல்றேன். இதை சட்டமாக கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான் என்று சொல்லக்கூடிய அறிவியலிகளுக்கு நான் ஒன்று சொல்றேன். என்னன்னா, சட்டங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அரசு கொண்டு வரும். அது வந்து எப்படி அப்படின்னா, ஒரு மருந்தாக கொண்டு வந்து ஒரு பிள்ளைக்கு தர மாதிரி தான் சட்டங்கள். அப்படிதான் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரும்போது ஒரு பிள்ளைக்கு ஒரு மருந்து செட் ஆகலை அப்படின்னா மீண்டும் மீண்டும் அதை திணிக்க முடியாது. அப்ப சட்டத்தை கொண்டு வர்றாங்க, அதுல ஒருத்தருக்கு அது செட் ஆகலை அப்படின்னா இப்ப சட்டத்தை கொண்டு வந்தோடனே அதுக்காக மருந்தை கண்டுபிடிச்சோன்னே குறை சொல்ல முடியுமா? நீட் என்பதும் ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனால் அதை ஒன்றிய அரசு எதற்காக பயன்படுத்துகிறது? இது இன்னும் ஆப்டான எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, NIA ஒன்று இருக்கு, UAPA ஒரு சட்டம் இருக்கு. இந்த தேசத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய, இந்த தேசத்தினுடைய ஸ்திரத்தன்மையை போக்கிவிடக்கூடிய செயல்களில் ஈடுபடக்கூடிய அயோக்கியத்தனமானவர்களை, வன்முறையில் ஈடுபடக்கூடியவர்களை, வன்முறையை ஆதரிக்கக்கூடியவர்களை, தீவிரவாதத்தோடு தொடர்புள்ளவர்களை நசுக்கக்கூடிய, முடக்கக்கூடிய, இந்த தேசத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான சட்டம் தான் UAPA. ஆனா அதனுடைய ப்ரொவிஷன்ஸை எப்படி இவர்கள் அப்பாவிகளையும் தன்னை எதிர்ப்பவர்களையும் எதிராக பயன்படுத்துகிறார்கள், அல்லது அதனுடைய ப்ரொவிஷன்ஸ் இந்த தேசத்துக்கு எதிராக இருப்பவர்கள் மீது பயன்படுத்தப்பட வேண்டியதை அப்பாவிகளின் மீதும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னும் பொழுதுதான் அந்த சட்டத்தை பத்தி கேள்வி வருது. அதை கொண்டு வந்தவன் யாரு? அதை கொண்டு வந்தவன் யாருன்னா போலீஸை கூட தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. நாளைக்கு வந்து போலீஸ் வந்து ஒரு தப்பான செயலில் ஈடுபடுது அப்படின்னு சொன்னா மொத்தமா போலீஸை கொண்டு வந்ததே தப்புன்றீங்களா? அப்ப போலீஸ் இல்லைன்னா வந்து நம்ம இவர் எழுதுன மாதிரி, ஏதோ ஒரு பாட்டில் எழுதுன மாதிரி, ரவுண்ட்ஸ் வந்தாதான் நாங்க வீட்டுல நிம்மதியா தூங்குறோம், ரோட்ல நைட்டுல நிம்மதியா தூங்க வீட்டுலன்னு இருக்கு இல்லையா?
இதுவும் vijay படம் தான். இதுவும் vijay படம் தான்.
அதுவும் vijay படம் தான். அப்ப பேசாம அப்ப போலீஸ் எடுத்துடலாமா? போலீஸ் இல்லைன்னா அப்ப நிம்மதியா இருந்துருவாங்களா எல்லாரும்? சோ இதெல்லாம் வந்து கிறுக்குத்தனமானது. சிறப்பு சட்டங்கள் ஒரு இதெல்லாம் வந்து அப்ப யார் கொண்டு வந்தாங்கிறது முக்கியமே கிடையாது. அப்ப உதாரணத்துக்கு நாளைக்கு சிபிஐ வச்சு வந்து பிஜேபி தப்பு செய்யுதுன்னு வைங்களேன், இப்ப இடி எல்லாம் விட்டுருங்க, அவங்க நினைச்சா எதை வேணா வச்சு வரம்பு மீறுவாரு. சிபிஐ வச்சு வரம்பு மீறாங்கன்னு வைங்களேன், இது சிபிஐ எடுத்துரு அப்படின்னு. அப்போ அந்த சட்டங்களையும் அந்த சட்டங்களை கொண்டு வந்தவர்களையும் குறை சொல்வது முட்டாள்தனமானது.
அந்த சட்டத்தினுடைய கிடுக்குப்பிடியான சில ப்ரொவிஷன்ஸை பயன்படுத்தி, ஸ்ட்ரிஞ்சன்ட் ப்ரொவிஷன்ஸை பயன்படுத்தி, ஏன்னா உச்சநீதிமன்றம் பல காலகட்டங்களில் அதை சொல்லியிருக்குது. Just because the provisions of PMLA is stringent, it cannot be used for long incarceration of your political, it cannot be used as a tool to incarcerate your political enemies அப்படின்னு சொல்லிச்சு. உங்களுடைய அரசியல் எதிரிகளை உள்ளே வைப்பதற்காக ஒரு நல்ல சட்டம், அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கு. இந்த தேசத்தினுடைய பொருளாதாரத்தையே நிலைகுலைய வைப்பதற்கு பயன்படுத்துபவர்களுக்கு எதிராக உறுதியாக அதை பயன்படுத்துறதுக்கு தான் யூஏபிஏ, அதை பயன்படுத்துறதுக்கு தான் PMLA. அதை வந்து ஒரு அரசு தப்பா பயன்படுத்துது. அப்ப அதே மாதிரிதான் நீட்டு கொண்டு வரப்பட்ட போது ஒரு நல்ல நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனால் அதை பயன்படுத்தி அதை வந்து ஒட்டுமொத்தமா வந்து தகுதி இல்லாதவர்களை உருவாக்குவதற்கு முறைகேடுகளில் ஈடுபடுவது, ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களை கார்னர் செய்வதற்காக அதை பயன்படுத்துவது, தமிழ்நாட்டுக்கு அது பிடிக்கல. அப்ப தமிழ்நாட்டு மக்கள் அதை எதிர்க்கிறார்கள் அப்படின்னும் பொழுது இப்ப இந்த பாயிண்ட் வந்து நிற்போம். இப்ப திமுக, இப்ப இது காங்கிரஸுக்கு நான் கொடுக்கக்கூடிய உதாரணம். அதனால இது நீங்க காங்கிரஸை குறை சொல்றதை விட ஒரு அறிவு கட்ட மடத்தனமான ஒரு முட்டாள்தனமான மூளையை முட்டியில் வைக்கக்கூடிய ஒரு சொல்லாடல் இருக்க முடியாது. இது ஒரு பக்கம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, நம்மளுமே நம்முடைய தேர்தல் அறிக்கையில கடந்த கால தேர்தல் அப்படி பார்த்தா ஒரு கால தப்பு தான் செஞ்சுட்டோம் அப்படின்னா கூட கடந்த 2020 இப்ப வந்த தேர்தல் 24 தேர்தல் அறிக்கையில நம்ம தெளிவா சொல்லியிருந்தோம், எந்த மாநிலங்கள் விலக்கு கேட்கிறதோ அந்த மாநிலத்துக்கு நீட்டுடைய விலக்கு தருவோம்னு சொல்லியிருந்தோம். அப்ப இதுக்கு மேல ஒரு விளக்கம் தேவையில்லை. இப்ப அடுத்தது மாநில இதுக்கு வரும். இப்ப திமுக குறை சொல்றாங்க, நான் ஒரு ரகசியம் சொல்றேன்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க. அந்த ரகசியம் வந்து நீட்டு ஒழிப்பு தான், அதை நாங்க செஞ்சு காட்டுவோம்னு சொன்னாங்க. நாங்க வந்தா கண்டிப்பா செய்வோம்னு சொன்னாங்க, செய்யல. அப்ப இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை அப்படிங்கிறாங்க. சரி, அப்படியே ஏற்போம். சரி, எப்படி அவங்க சொல்ற வாதத்தை அப்படியே ஏற்போம், இது ஏமாற்று வேலை, அயோக்கியத்தனம், மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக மக்களை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற வாதத்தை அப்படியே ஏற்போம். சரி, இது இப்படி தலைகீழ போடுவோம். இந்த நீட்டை, அப்ப நீட்டு தப்புங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை, அதிமுகவுக்கும் மாற்று கருத்து இல்லை, விஜய்க்கும் மாற்று கருத்து இல்ல, திமுகவுக்கும் மாற்று கருத்து இல்ல, பாமகவுக்கும் மாற்று கருத்து இல்ல.
இல்ல.
அப்ப யாருக்கும் தப்புங்கிறத மாற்று கருத்து இல்ல.
மாற்று கருத்து.
இந்த தப்பை செஞ்ச எல்லாரையுமே, இந்த மாநிலத்தில் இந்த தப்பை அனுமதித்த எல்லோரையும் தண்டிப்போம். வாங்க, இப்போ திமுக, அதிமுக, பாமக, பிஜேபி, தேமுதிக எல்லாரையும் தண்டிப்போம், எல்லாரையும் தண்டிப்போம். ஃபர்ஸ்ட்ல யார் இருப்பா?
அதிமுக தான் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு பிஜேபி இருக்கும். ஏன்னா அவங்க தான் அதை வந்து உறுதிப்பாடா இருக்கிறாங்க அதை பத்தி. ஏன்னா அது முடிவெடுக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்ல தமிழ்நாடு பிஜேபி இருக்கும். அடுத்தது யார் இருப்பா? நீங்க சொல்ற மாதிரி அதிமுக இருக்கும், ஆட்சியில இருந்தாங்க. அப்படி பார்த்தாலுமே திமுக எங்க இருக்கும்? லாஸ்ட்ல கூட இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதை ஒழிப்பதற்கு தன்னால் என்ற அனைத்தையும், என்ன இங்க ஹைலைட்டான பாயிண்ட், அப்ப என்ன சொல்ல வர்றேன் நான் அப்படின்னா, ஏண்டா ஒருத்தன் ஒழிக்கிறதுக்கு முழுக்க முயற்சி பண்றான், ஒழிப்பேன்னு சொன்ன ஒழிக்கல அப்படின்னு நீ கேள்வி கேட்கறது, அவனை ஒழிக்க விடாம செய்யறதுக்கு எந்தெந்த சக்திகள் எல்லாம் நீங்க ஆதரிக்கணுமோ எல்லாரையும் ஆதரிக்கிறீங்க.
அதிமுகவை பாஜகவை ஆதரிக்கிறது, அதிமுகவை விட்டுவிட்டு திமுகவை vijay கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். இது எப்படி வந்து நீட்டுக்கு ஆதரவான குரலாக அமைய முடியும்? அப்ப இந்தியாவிலேயே ஒரு மாநிலம் முதன்முறையாக நீட்டை எதிர்த்தது என்றால் அது தமிழ்நாடு. ஒரு தலைவர்
அப்ப vijay நீட்டை வச்சு ஒரு அரசியல் மட்டும் தான் பண்றாரு. அதை வச்சு மக்களுக்கு ஒரு நலவை நாடா தெரியுதா இதனால?
இல்ல, அதை வைத்து அரசியல் செய்யவில்லை என்றால், அவர் செய்யறாரு அப்படின்னு நான் நேரடியாக குற்றம் சாட்டல அப்படின்னா கூட, அவர் செய்யவில்லை என்று சொன்னால் அவர் திமுகவோட தான் உறுதுணையா இருந்திருக்கணும்னு சொல்லுவேன். நான் ரொம்ப நடுநிலையா சொல்ல விரும்புறேன். அவர் செய்யலைன்னா குறைந்தபட்சம் திமுகவோட நடவடிக்கைகளை பாராட்டி இருப்பார் அல்லவா? ஏன்னா இது வரைக்கும் என்னென்னலாம் செஞ்சிருக்கிறாங்க. இல்ல அவங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, வந்தா ஒரு மேஜிக் செஞ்சிருவோம்னு சொன்னாங்க. சரிப்பா, அது தப்புன்னு வச்சுக்குவோம். ஆனால் அந்த மேஜிக்கை நிறைவேற்றுவதற்கான எல்லா நடவடிக்கையும் அவர் எடுத்தார்களா இல்லையா? கையெழுத்து இயக்கத்தை நடத்தினார்களா இல்லையா? சட்டப்பூர்வ போராட்டங்களை நடத்தினார்களா இல்லையா? அதுக்கு எதிராக சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றி அந்த கவர்னருடைய ஒப்புதலுக்கு போய் நின்று அது திரும்ப வந்துச்சா இல்லையா? அதற்கு எதிராக மக்கள் மன்றத்திலே அதுக்கான குரலை கொடுத்தார்களா இல்லையா? அதற்கான விசாரணை கமிஷன், ஆதிநாதன் கமிஷனை அமைத்தார்களா இல்லையா? அந்த கமிஷன் வந்து தன்னுடைய முடிவை சொல்லிச்சா இல்லையா? இந்தியாவிலேயே நீட்டுக்கு எதிராக முறையாக கமிஷன் அமைக்கப்பட்டு அந்த கமிஷனுடைய அறிக்கை நீட் எப்படி கிராமப்புற மாணவர்களுக்கு எதிராக இருக்கிறது, நீட் எப்படி தமிழ் வழி கல்வியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிராக இருக்கிறது, நீட் எப்படி அரசு கணக்காக பள்ளிக்கூடங்களிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை புள்ளி விவரங்களோடு தெளிவாக புட்டு புட்டு வைத்த இந்தியாவிலேயே ஒரே மாநிலம் அது திமுக ஆட்சி செய்யக்கூடிய தமிழ்நாடு தான். நம்ம திமுகவுடைய ஆட்சியின் கீழே தான், தமிழக அரசினுடைய ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய அறிக்கையில் தான் இவ்வளவு அனைத்தும் தெளிவாகவே நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இந்த முன்னெடுப்புகள் யார் செஞ்சா? இதற்கு பிறகு இதுல உள்ள முறைகளுக்கு எதிராக கேரளா கோர்ட்டுக்கு போச்சு, பீகார் கோர்ட்டுக்கு போச்சு, வெஸ்ட் பெங்கால் கோர்ட்டுக்கு போச்சு, எல்லா மாநிலங்களும் கோர்ட்டுக்கு போச்சு. ஆனால் இந்தியாவிலேயே முதன் முதலாக இதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனது திமுக, தமிழ்நாடு. அப்போ எல்லா வகையிலும் நீட்டுக்கு எதிராக தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு அரசை, எல்லா வகையிலும் நீட்டுக்கு எதிராக தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை தன்னுடைய சொந்த சொற்ப அரசியல் லாபத்திற்காக குறை சொல்வதை விட மக்கள் எப்போது vijay யை ஏற்பார்கள் என்று சொன்னால், இந்த நீட்டுக்கு எதிராக திமுகவும் நிற்கிறது, இந்த விஷயத்தில் அரசியல் மாச்சரியங்களை தாண்டி நானும் திமுகவுக்கு ஆதரவாக நிற்கிறேன் அப்படின்னு சொன்னா அது சரியாக இருக்கும். AIADMK already they have lost that criteria and eligibility. அவங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டியே கிடையாது, அவங்களுக்கு அந்த தார்மீக தகுதியே கிடையாது, அந்த இதே கிடையாது, அவங்களுக்கு குவாலிஃபிகேஷனே கிடையாது அதை பத்தி பேசுறதுக்கு. மற்றபடி vijay பத்தி பேசுறதா இருந்தா இது, இதை விடுத்து விட்டு இதை விட்டுட்டா வேற கல்வியே இல்லையா அப்படின்னு கேட்கறது தான் நம்ம பிரிச்சு போட்டு மேய வேண்டியிருக்கு. இது ரொம்ப பெரிய வார்த்தை, இது சராசரி வார்த்தை இல்லை. அதுவும் ஒரு உச்சபட்ச நடிகர், முற்போக்கு கொள்கைகளை பேசுவதாக வந்து பேசியிருக்கக்கூடிய நடிகர், நாம எதிர்க்கிறோம், நாம வந்து மாநிலத்தில வந்து ஊழலுக்கு எதிராக திமுகவை எதிர்க்கிறோம், மதவாதத்துக்கு எதிராக ஒன்றியத்தில் பாஜகவை எதிர்க்கிறோம் என்று தெளிவாக சொல்லிவிட்டோம்னு இன்னைக்குதான் பேசுறாரு. ஆனால் முதல் முதல்ல அவர் பேசும்பொழுது திமுக என்கின்ற பெயரை எடுத்தவர் என்றைக்குமே பாஜக என்ற பெயரை அவர் எடுக்கவே இல்லை.
இன்னைக்குதான் எடுக்கிறார், அதை வரவேற்போம், அது வேற விஷயம். அதுக்காக இன்னைக்கு எடுக்கிறத வரவேற்காம விட்டுருவோம்னா அது வேற விஷயம். ஆனால் வேற படிப்பே பிள்ளைகளுக்கு இல்லையா என்று கேட்பது என்பது சீமான் ஆடு மேய்க்கிறத பத்தி தப்பா சொல்றான், சீமான் மாடு மேய்க்கிறத பத்தி தப்பா சொல்றான். ஏன் நீங்க வந்து நீ தான் படிக்கணுமா என் மாணவர்களே, ஏன் ஆடு மாடு மேய்ங்களே அப்படின்னா அது உங்க பிள்ளைக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு சீமானை பார்த்து கேட்பாங்கல்ல. அப்ப நீங்க, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன உதாரணம் போல மரியாதைக்குரிய vijay அவர்களை நாம் திருப்பிக்கிட்டு கேட்டா அவர் மூஞ்ச போய் கொண்டு போய் எங்க வச்சுக்குவார்? ஏன் உங்களுக்கு தலைவா படம் விட்டா வேற படமே இல்லையா, எவ்வளவு படம் இட்டு கொடுத்தீங்க, இந்த படத்தை கொஞ்சம் விட்டு தான் கொடுங்களேன் என்று கேட்டால் vijay என்ன சொல்லுவார்? ஏன் நடிப்பதை தவிர வேற வேற தொழிலே உங்களுக்கு தெரியாதா? எவ்வளவு தொழில் இருக்குல்ல, உங்களுக்கு தெரியாதுங்கிறது வேற, எவ்வளவு தொழில் இருக்குல்ல, நீங்க அந்த தொழிலை செய்ய வேண்டியதானே அப்படின்னு சொன்னா vijay என்ன சொல்லுவார்? அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அதை தான் செய்வேன், அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அதை தடுக்கிறதுக்கு நீ யாருன்னு கேட்பான். அப்ப அது மாதிரி தான் எது உரிமை, அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை.
என்னோட உரிமை.
இது எப்படி என்னுடைய உரிமையோ அதை தடுப்பது என்பது யாருக்குமான உரிமை இல்லை, எவனுக்குமான உரிமை இல்லை. அப்ப அதை பெற்றுத்தரக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டிய ஒரு பொறுப்பான கட்சியின் தலைவராக, நடிகராக நீங்க இது வரைக்கும் என்னென்ன உளறி இருக்கலாம், அதெல்லாம் அப்பாற்பட்டது. ஆனால் ஒரு பொறுப்பான கட்சியின் தலைவராக vijay இப்படி பேசுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அது கண்டிக்கத்தக்கது. மாறாக இப்படிப்பட்டவர்களுடைய இந்த வார்த்தை நமக்கு ஏகலைவனின் வரலாற்றை நினைவுபடுத்துகிறது. ஏகலைவன் போய் துரோணாச்சாரி வந்து தன்னுடைய மாணவர்களுக்கு வில்லம்பு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த துரோணாச்சாரி பக்கத்துல ஏகலைவன் நின்று போய் கேட்கிறாரு, எனக்கும் வந்து வில்லம்பு சொல்லி கொடுங்க, அவங்க எல்லாம் சத்திரியர்கள், ஆனா நீ அப்படி இல்லை, நீ சூத்திரன், நீ வந்து வில்லம்பு ஏவக்கூடியதா நீ கத்துக்க கூடாது, தூர போயிரு அப்படிங்கிறார். அப்ப அவர் தூரம் நின்றுகிட்டு, ஏன்னா அவர் ஒரு குறிப்பிட்ட மதத்தில் பிறந்தால் நீ விலகி இருக்க வேண்டும் என்று சொல்வதும் பாசிசம், ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் பிறந்தால் நீ விலகி இருக்க வேண்டும் என்று சொல்வதும் பாசிசம், ஒரு குறிப்பிட்ட மொழியில் பிறந்தால் நீ விலகி இருக்க வேண்டும் என்று சொல்வதும் பாசிசம், ஒரு குறிப்பிட்ட பிராந்தியத்தில் பிறந்தால் நீ விலகி இருக்க வேண்டும் என்று சொல்வதும் பாசிசம், ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் நீ பிறந்ததனால் நீ விலகி இருக்க வேண்டும் என்று சொல்வதும் பாசிசம். இதுல எது இது அடங்குதுன்னு நம்ம பாத்துக்கணும். அப்ப நீ குறிப்பிட்ட சாதியில பிறந்தவன், நீ விலகி இல்லை அப்படின்னு சொன்னா, விலகி நின்ற ஏகலைவன் தூர நின்றே துரோணாச்சாரி சொல்லிக் கொடுப்பது எல்லாத்தையும் கத்துக்கிட்டு ஒரு நாள் அதற்கான சூழல் காலம் வரும் பொழுது தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி காட்டுகிறான். துரோணாச்சாரி வந்து இன் பர்சனா, those who were taught by Dronacharya in person, he surpassed them, he bypassed them. அந்த திறமையில வந்து அவங்களே ஓவர்டேக் பண்ணக்கூடிய அளவுக்கு தன்னுடைய வில்லம்பு எய்தக்கூடிய திறமையை செஞ்சு காட்டுறான். அப்போ அசந்து போகக்கூடிய துரோணாச்சாரி, ஏடா எப்படி பண்ற, எப்படி கத்துக்கிட்ட அப்படின்னா, நான் தூரம் நின்று ஒளிஞ்சு நின்று நீங்க சொல்லிக் கொடுக்கறத பார்த்து நீங்க தான் என்னுடைய குரு அப்படின்னு உண்மையை சொல்றான். அதுதான் ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயம். அப்ப அந்த துரோணாச்சாரி என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படியா, அப்ப நான் குருதட்சணை கேட்பேன் கொடுப்பியா அப்படின்னு. என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன் குருதட்சணை, கண்டிப்பா கேளுங்க தர்றேன் அப்படின்னு. அப்போ உன் கட்டை விரலை கொடு அப்படின்னு கேட்கிறாரு.
அப்ப அதைத்தான் கலைஞர் சொன்னார். அதைத்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார். இனி எவனாவது கட்டை விரலை காணிக்கையாக கேட்டால் அவன் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை எரியும் அப்படின்னு அதைத்தான் சொல்லி சொன்னார். அதுதான் தமிழ்நாடு, அதுதான் இன்றைக்கு திராவிடமாகவும் திகழ்கிறது. கொள்கை ரீதியாக நாம் திராவிடத்தை ஆதரிப்பதற்கும் காரணம் அதுதான். பிறப்பால் யாரும் ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது என்று. ஆனால் ஒரு நவீன குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து பாஜக திணிக்க நினைக்கிறது என்று சொன்னால், ஒரு நவீன குலக்கல்வி திட்டத்தை நாதாக்கா போன்ற பாசிச சக்திகள் ஆதரிக்கிறது என்று சொன்னால், ஒரு நவீன குலக்கல்வி திட்டத்தை தன்னுடைய ஒரு ஸ்டார்டம் மூலமாக மீண்டும் vijay எங்கு மக்களுக்கு மத்தியில கொண்டு வர நினைக்கிறாரோ என்கின்ற அச்சத்தை அவருடைய சொல் உண்டாக்குகிறது.